அன்பார்ந்த பெரியோர்களே, மாணவர்களே, இளைஞர்களே, ஜனநாயக சக்திகளே, அனைவருக்கும் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஜனவரி ஏழு சென்னை எழும்பூர்ல நடைபெற இருக்கக்கூடிய இந்திய பொதுவுடைமை இயக்கத்தினுடைய நூற்றாம் ஆண்டில் வா தோழா வா, அதே போல வந்து உனக்கான அரசியலை நீ பேசு என்கின்ற பாடல் என்று என்பது வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு தலைமை உரையாக மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் தோழர் ராமலிங்கம் பேச இருக்கிறாரு. அதே போல வந்து அறிமுக உரையாக மக்கள் அதிகாரத்தினுடைய மாநில செயலாளர் தோழர் வெற்றிவேல் சிறியன் பேச இருக்காங்க. அதே பாடலை வெளியிடக்கூடிய பேராசிரியர் கதிரவன் அவர்கள், அதை பெறக்கூடியவர்கள் கௌதம் ராஜா. அதே நேரத்தில் நீங்க வாழ்த்துரையாக தோழர் திருமுருகன் காந்தி மே பதினேழு, பாரதி லெனின் பாரதி பட திரைப்பட இயக்குனர், நன்றி உரையாக மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய சிவப்பலை கலைக்குழுவினுடைய நன்றி உரை தோழர் தீரன் பேச இருக்காங்க. முன்னிலையாக இன்றைக்கு துணைவேந்தன் புரட்சிகர மாணவர் இளைஞர் முனை புதிய ஜனநாயக தொழிலாளர் தோழர் சிவா அவர்கள். இப்படி இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்பது இன்றைக்கு பொது உடைமை இயக்கம் துவங்கி கிட்டத்தட்ட நூற்று ஆண்டு துவங்குது. இந்த நூற்றாண்டு காலகட்டத்துல நாம் கடந்து வந்த பல்வேறு போராட்ட அனுபவங்களையும் எழுச்சிகளையும் நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதுல வந்து இன்னைக்கு பல போராட்டம் எழுச்சிகள் நடந்திருந்தாலும் கூட குறிப்பாக சொல்ல போன சொன்னா மும்பை கப்பல் எழுச்சி அது வந்து வரலாற்றுல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை. அதே போல வந்து தெலுங்கானா புரட்சி, அது மிகப்பெரிய ஒரு பெண்கள் எழுச்சி, பல்வேறு மக்கள்கள் இன்னைக்கு விவசாயிகள் பல்வேறு நபர்கள் பங்கேற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி. அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது இந்த மாதிரி காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாகுச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியா பல எழுச்சிகள், போராட்டங்கள் ஒரு சமூக மாற்றத்துக்கான நோக்கி பல்வேறு நகர்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப ஏன் அது வந்து ஒரு புரட்சியை நோக்கி நகர முடியல, அது ஏன் எனக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதை விளக்கும் விதமாக இந்த கூட்டம் என்பது அமைய இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஒரு பாசிச ஒரு அபாய காலகட்டத்துல நம்ம வந்து நிக்கிறோம். மீண்டும் பாசிச ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பானி அதானிங்கிற பாசிச கும்பல் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு மூணாவது முறை இன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துருக்கான். இன்றைக்கு தொடர்ந்து சிறுபான்மை மக்கள் மீதா இருக்கட்டும், இன்னைக்கு தலித்துகளா இருக்கட்டும், இன்னைக்கு தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல கல்வியில கா காவி சாயம் பூசுவது, இன்றைக்கு முற்போக்காளர்களையும் சமூக செயல்பாட்டாளர்களையும் வந்து கைது பண்ணுவது, துப்பாக்கியால் சுட்டுக் கொள்வது, இப்படி பல அபாயங்கள் நெருக்கடிகள் இன்னைக்கு பல்வேறு சூழல்கள் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கு மக்களை மிகப்பெரிய விலைவாசி திண்டாட்டம், வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பக்கம், விலைவாசி உயர்வு, இப்படி பல்வேறு நெருக்கடிகள் இன்னைக்கு நெரு பயங்கரமா வந்துகிட்டு இருக்கு. அப்ப இது வந்து ஒரு புரட்சியை நோக்கி, ஒரு பாசிசத்தை வீழ்த்துவதை நோக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான போராட்டமாக தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதனுடைய முதல் கட்ட துவக்கம் சொன்னோம்னா ஸ்டெர்லைட் போராட்டம் தூத்துக்குடி நடந்தது, கார்பரேட்டுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பது இறுதியில் நடந்த தான் சாஹின் பாத், குறிப்பா வந்து சிஏ என்ஆர்சி இப்படி பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்து அந்த மக்களை வந்து ஒடுக்க நினைச்சான். அதுக்கு எதிரான ஜனநாயகங்கள் எல்லா மக்களும் ஒன்றிணைஞ்சு மிகப்பெரிய ஒரு எழுச்சி.
அதுக்கப்புறம் கொரோனா காலகட்டத்தில் எல்லாரையும் அடக்கி எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்கக்கூடிய சூழல்ல பல்வேறு மசோதாக்களை வந்து வேகமா அமுல்படுத்தி அதுல மூன்று வேளாண் திருத்த சட்டங்களை கொண்டு வந்தான். அதற்கு மிகப்பெரிய ஒரு அணி திரட்டி லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியில ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக மோடியை வந்து எதிராக போராடினது மட்டும் இல்லாம பாசிஸ்டுகளை பணிய வச்சாங்க. இப்போ பாசிஸ்டுகளை பணிய வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எழுத்துன்னு சொன்னா அது விவசாயிகள் போராட்டம், சாஹின் பாத் போராட்டம். எப்படி கம்யூனிஸ்ட் இயக்கம் துவக்க காலகட்டத்துல எந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை இருந்துச்சோ அதை விட இன்னைக்கு வீரியமான ஒரு காலகட்டம் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கு. அதுக்கு எதிராக இன்னைக்கு போராடணும், அதை வந்து மாத்தணும் அப்படிங்கிற ஒரு இயக்கமும் போராட்டமும் தியாகமும் அர்ப்பணிப்பும் இன்னைக்கு நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு India முழுவதும் பல ஜனநாயக சக்திகள், இயக்கங்கள், கட்சிகள் எல்லாருமே இந்த பாசிசத்தை வீழ்த்தணும், இதை முறியடிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு தருணத்துல, இந்த இப்படி காலகட்டத்துல தான் நாம் இப்படிப்பட்ட ஒரு அரசியலை நாம் வந்து மக்கள் மத்தியில கொண்டு போக வேண்டியிருக்கு. அப்போ உனக்கான அரசியலை நீ பேசு அப்படிங்கிற ஒரு பாடலும், புரட்சி செய்வோம் எழுச்சி பண்ணுவோம் சொல்லி மக்களை அறிவு அறிவுகும் விதமாக இந்த இரண்டு பாடல் என்பது இன்றைக்கு ஒரு வரலாற்றில் ஒரு அரசியல் முக்கியத்துவத்தை பெறுது அப்படிங்கிறதை விளக்கு விதமாக தான் இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்குது. கண்டிப்பாக அனைத்து ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் பங்கேற்கணும். இதை வந்து பல்வேறு மக்கள் மத்தியில, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் மத்தியிலே இந்த கருத்துக்களை நாம் கொண்டு போவோம். மக்களை எழுச்சி பெற வைப்போம், பாசிசத்தை வீழ்த்துவோம், புரட்சியை சாதிப்போம். நன்றி, வணக்கம்.